பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஒரு சொல்லை பற்றி அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மஹுல்லா அவங்க தங்களுடைய அஸ்ஸுஹுத் என்ற கிதாபில் எழுதுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களாம், கமா அன்னஹு லா யஸ்தத்தி அஹதுக்கும் ஐ யத்தஹித அலா மௌஜில் பஹ்ரி தாரன் ஃபலா யத்தஹிது துன்யா கராரா. உங்களில் யாரும் கடல் நுரையின் மீது எவ்வாறு வீடு கட்ட சக்தி பெற மாட்டாரோ அதே போன்றுதான் இந்த உலகத்தில் நிரந்தரமாக தங்க முடியாது. அதாவது இந்த உலகம் ஒரு நாள் முடிந்து போகும், இந்த உலகம் ஒரு நாள் அழிந்து போகும். முடிந்து போகக்கூடிய அழிந்து போகக்கூடிய இந்த உலகத்தில் நிச்சயமாக நாம் உயிரோடு வாழும் காலங்களில் நாம் நிறைய நன்மைகளை சேகரித்து கொள்ள வேண்டும், நிறைய நன்மைகளில் ஈடுபட்டு கொள்ள வேண்டும் என்று ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மக்களுக்கு எல்லோருக்கும் ஒரு உபதேசமாக சொன்னார்களாம். உண்மைதானே? கண்டிப்பாக வருடங்கள் முடிகிறது, புது புது வருடங்கள் ஆரம்பமாகிறது, ஒவ்வொரு நாளும் முடிகிறது, மறுநாள் ஆரம்பமாகிறது. நேரங்களும் காலங்களும் வருடங்களும் முடிந்து கொண்டே இருக்கும், புது புது நாள்களும் நேரங்களும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அப்போ முடிந்து போன காலங்கள் திரும்ப நமக்கு வராது. உருதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கயா வக்து பிர் ஹாத் ஆத்தா நஹி. கயா வக்த் சென்று போன நேரம், பிர் பிறகு திரும்பவும் ஹாத் ஆத்தா நஹி கைக்கு வராது. முடிஞ்சு போன நேரம் முடிஞ்சு போனது தான், திரும்ப நம்ம அதை பெற முடியாது என்று சொல்லி காட்டுவாங்க. இதே மாதிரி தான் கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய இந்த நேரத்தை, நமக்கு கிடைத்த இந்த நேரத்தை நாம் நல்வழிகளில் பயன்படுத்தி, நல்ல செயல்பாடுகளில் பயன்படுத்தி பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா முடியும் வருடமாக இருந்தாலும் புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய வருடமாக இருந்தாலும் நாம் உயிரோடு வாழும் காலமெல்லாம் நல்லது செய்து நல்ல செயல்பாடுகளில் ஈடுபட்டு இறைவனின் பேரருளை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எல்லா மக்களுக்கும் நசீபாக்கி தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.